தமிழகத்தில் இருக்கும் குப்பனும் சுப்பனும் வேர்வை சிந்தி உழைத்து செலுத்திய வரிப்பணத்தை விழா என்கிற பெயரில் வீணடித்து கூட்டணி கட்சியை குஷிப்படுத்த சினிமாக்காரர்களோடு சேர்ந்து பெரும் நாடகத்தை நடத்தியிருக்கிறார் ஸ்டாலின். ஸ்டாலின் ஆட்சியில் கல்வி சீரழிந்து இருக்கிறது என்பதே உண்மை. இதை உதயநிதி ரசிகர் மன்ற தலைவர் அன்பில் மகேஷின் தலைமையில் இயங்கும் பள்ளி கல்வித்துறையே ஒப்புக்கொண்டிருக்கிறது. மத்திய அரசு தமிழக மாணவர்களிடம் கொரோனா காலத்திற்கு பிறகு கற்றல் குறைபாடு இருக்கிறது என புள்ளி விவரங்களை வெளியிட்டது. அப்போது அதை நம்பவே முடியாது என சாதித்தது ஸ்டாலினின் ஃபெயிலியர் மாடல் அரசு. அதற்கு மாறாக பள்ளி கல்வித்துறை தேர்வு ஒன்றை நடத்தியது. தமிழகத்தில் மொத்தம் 38 மாவட்டங்களில் உள்ள அரசு பள்ளிகளில் ஜூலை 8 முதல் 10 வரை 3 நாட்களுக்கு தமிழ், ஆங்கிலம், கணிதத்தில் அடிப்படை திறன் தேர்வு நடைபெற்றது. இதில் 7,29,683 மாணவர்கள் தோல்வியடைந்துள்ளனர். அதாவது தமிழகத்தில் சரிபாதி மாணவர்களுக்கு தமிழில் எழுத படிக்க கூட தெரியவில்லை. 6 முதல் 9ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களில் 45.38% பேருக்கு அடிப்படை கல்வி கூட தெரியவில்லை என்ற அதிர்ச்சி தகவல் வெளியானது. அதற்கு யார் பதிலளிக்கப் போகிறார்கள்? அப்பா என விளம்பரம் செய்யும் ஸ்டாலினா, இல்லை பஞ்ச் டைலாக் பேசி விளம்பரம் தேடும் உதயநிதியின் ரசிகர் மன்ற தலைவரா? பள்ளி கல்வித்துறை இப்படி என்றால் உயர்கல்வித்துறையின் நிலை இன்னமும் மோசம். தேசிய அளவிலான தரவரிசை பட்டியலில் தமிழக அரசுக்கு சொந்தமான கல்வி நிறுவனங்கள் தொடர்ந்து ஆண்டுதோறும் பின்னோக்கி செல்கின்றன. இதுகுறித்து நாமே பலமுறை செய்திகளை வெளியிட்டிருக்கிறோம். ஒரு முறை கூட ஸ்டாலினின் அரசு அது குறித்து வாய் திறக்கவில்லை. ஏன் ஊடக உடன்பிறப்புகள் கூட வாய் திறக்கவில்லை? நாம் பின்னோக்கி செல்கிறோம் என்பதை மறைத்து முன்னேறியது போல செய்திகளை வெளியிடுகிறார்கள். இப்படி கல்வியில் நாம் சீரழிந்து வருவதை மறைத்து சினிமாக்காரர்களையும் ஊடக உடன்பிறப்புகளையும் அழைத்து விழா என்கிற பெயரில் நம் பணத்தை வீணடிக்கிறார் ஸ்டாலின். அதிலும் ரேவந்த் ரெட்டியை அழைத்து வந்து அவரது கூட்டணியில் இருந்து காங்கிரஸ் வெளியேறிவிடக்கூடாது என அரசியல் வேறு செய்கிறார். உங்கள் கூட்டணி பிரச்சனையை தீர்த்து கொள்ளத்தான் மக்கள் அரும்பாடுபட்டு வரி செலுத்தினார்களா ஸ்டாலின்? பள்ளியில் பாலியல் தொல்லை என செய்தி வராத நாளே இல்லை. விழா மேடையில் பேசும் முன் அதையெல்லாம் நினைத்து முதல்வராக வெட்கப்பட வேண்டாமா? இதில் எல்லோரும் ஒன்று கூடி அழுது ஆர்ப்பாட்டம் வேறு. இந்த சென்டிமெண்ட் நாடகத்தை எல்லாம் தமிழகம் வசந்த மாளிகையிலேயே பார்த்து விட்டது. ஏழை எளிய மாணவர்களுக்கு சத்துணவு போட்டார் புரட்சி தலைவர். சத்துணவு சாப்பிட்ட குழந்தைகளை மேடையேற்றி பேச வைத்து அவர்களது ஏழ்மையையும் கண்ணீரையும் விளம்பரம் செய்து மார்க்கெட்டிங் செய்யவில்லை. மடிக்கணினி கொடுத்த புரட்சி தலைவி அதை ஏதோ தான தர்மம் என நினைக்கவில்லை, அதை தன் கடமை என எண்ணினார். ஏழை எளிய மாணவர்களின் வறுமை கதையை பேச வைத்து உங்க குடும்பத்தை விளம்பரம் பண்றீங்களே ஸ்டாலின் சார், இதெல்லாம் நியாயமா? இப்படி வெட்டி செலவு செய்யாம எங்க வரிப்பணத்துல, எப்படி எங்க வரிப்பணத்துல எங்க குழந்தைகள் படிக்க கட்டமைப்புகளை உருவாக்கி கொடுங்க. அட நான் சொல்லல சார், உங்க அளப்பறைய பார்த்து மக்கள் சொல்றாங்க.